அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும், கடன் தொல்லைகளும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எந்த தீபம் ஏற்றணும், எளிமையான வழிபாடு எந்த வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி தேய்பிறை பஞ்சமி பதிவு கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் சேனலில் போய் பார்த்துக்கோங்க. ஆடி தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பதிமூன்றாம் தேதி, ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி. அதாவது நமக்கு ஆடி கடைசி வருது. அதாவது ஆடியே நமக்கு முடிய போகுது. ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக மாதம். இந்த ஆடி மாதத்தில் வந்து ஒவ்வொரு பூஜையுமே நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த ஆடி தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று varahi அன்னைக்கு எந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இந்த தீபம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நிறைய தீபங்கள் நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு பதிவில் கொடுத்துருக்கிறேன். அதாவது ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். ஏன்னா நம்ம அந்த ஆடி மாதத்துக்குள்ளே ஒரு முறையாவது நம்ம மாவிளக்கு தீபம் ஏற்றுவது, இல்லத்தில் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதனால் மாவிளக்கு தீபம் ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாம். நிறைய தீபங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இத்தனை தீபம் நான் ஏற்றி வைத்தும் எனக்கு ஒரு பலன் கிடைக்கல, எனக்கு வந்து கடன் குறைய மாட்டேங்குது, கஷ்டங்கள் குறைய மாட்டேங்குது அப்படின்னு இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் நம்ம எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு, நீங்கள் varahi அம்மனுடைய படமும் சிலையும் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை சிலையும் அலங்காரம் செய்து வச்சுக்கோங்க. இப்போ சிலை இருக்குன்னா அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு ஐந்து அபிஷேகமாவது குறைஞ்சது பண்ணணும். பால், தயிர், மஞ்சள், பன்னீர் அபிஷேகம், சந்தனம் அல்லது குங்குமம் அபிஷேகம், ஒரு குறைஞ்சது ஒரு ஐந்து அபிஷேகம் நம்ம பண்ணணும். எத்தனை அபிஷேகம் வேண்டுமானாலும் பண்ணலாம், குறைஞ்சது ஒரு ஐந்து பண்ணிக்கோங்க. செய்துட்டு நீங்கள் வந்து மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஏலக்காய் மாலை நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது சார். ஏலக்காய் மாலை சுவாமி படத்திற்கோ அல்லது நீங்கள் வந்து சிலைக்கோ போடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா புதன்கிழமை தினத்தன்று நமக்கு வந்து பஞ்சமி தினம் வருது. ஏன்னா புதன்கிழமை தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு பொன்னும் பொருளும் செரிகின்ற ஒரு அற்புதமான நாள் தான் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமையில் வருகின்ற வழிபாடு நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. அதனால் நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை போடுவது ரொம்ப நல்லது. ஒரு ஐந்து ஏலக்காய் இருந்தால் கூட போதும். இந்த ஐந்து ஏலக்காயை நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கோ அல்லது சிலைக்கோ நீங்கள் போடலாம். அடுத்து தீபங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அகல் விளக்கு, சாதாரணமாக அகல் விளக்கும் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம், அல்லது இந்த தீபம் மட்டுமே ஏற்றலாம். எந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா வெல்லம் தீபம் ஏற்றுங்க. இந்த வெல்லம் தீபம் எதற்காக நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து பணத்தையும் கொடுக்கக்கூடியது வெல்லம் தீபம். எதற்காக அப்படின்னா ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வேண்டும் அப்படின்னா கூட நம்ம வீட்டில் வந்து இனிப்பு வச்சா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரும். அதாவது நம்ம பூஜையில் நம்ம நைவேத்தியம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் தினமும் இனிப்பு வைப்பது நமக்கு சுக்கிரனுடைய அருளும் கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அதனால் எப்போதுமே இனிப்பு தீபம் நமக்கு நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாக கொடுக்கும்.
எத்தனையோ தீபங்கள் நம்ம ஏற்றினாலும் நமக்கு ரிசல்ட்டே கொடுக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? அப்போது இந்த வெள்ளை தீபம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். வெள்ளை தீபம் வந்து நமக்கு இந்த வெள்ளைக்கட்டி கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை நீங்கள் இரண்டு வெள்ளைக்கட்டி வாங்கிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இந்த விளக்கு ஒரு பத்து நிமிடம் தான் நமக்கு வந்து தீபச்சுடர் எரியும். இப்போ வெள்ளைக்கட்டி கிடைக்காதவங்க எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வெள்ளைக்கட்டி உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த வெள்ளைக்கட்டிக்குள்ளே நீங்கள் வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் தீபமாக நீங்கள் ஏற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபமாக ஏற்றிக்கோங்க. இப்போ வெள்ளைக்கட்டி எனக்கு கிடைக்காது அப்படின்னா வெறும் வெல்லம் மட்டும்தான் கிடைக்கும், அல்லது நாட்டு சர்க்கரை தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னா நாட்டு சர்க்கரையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதாவது ஒரு தாம்பழத்தட்டத்தில் நாட்டு சர்க்கரை பரப்பி தீபம் ஏற்றுங்க. நமக்கு வந்து அந்த தீபத்தில் வந்து இனிப்பு இருக்கணும், அதற்காக தான் வெல்லம் தீபம். வெள்ளை தீபம் வந்து நீங்கள் உடச்சி போட்டு தாம்பழத்தட்டில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது அந்த வெள்ளைக்கட்டிலே நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி. ஏன்னா வெள்ளை தீபம் நம்ம நிறையா வந்து யூடியூப்லேயே நம்ம போட்டு பார்த்தா நமக்கு வரும் எப்படி ஏற்றணும் அப்படின்ட்டு. ஸோ வெள்ளை தீபம் ரொம்ப எளிமையானதான். வெள்ளம் தீபம் நெல்லிக்கனி தீபம் ரெண்டுமே சேம் ப்ரொசீஜர் தான். ஒரு ஐந்து நிமிடம் தான் நமக்கு தீபம் எரியும், ஐந்து டு பத்து நிமிடம். தானாக குளிர குளிரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் வந்து அகல் விளக்கு ஒன்று அல்லது இரண்டு அல்லது அஞ்சு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த வெள்ளைக்கட்டி தீபம் அடிஷ்னலாக நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த வெள்ளை தீபம் நீங்கள் ஏற்றிருக்கீங்களே அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஒரு ஏலக்காய் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் இந்த வெல்லம் வந்து அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் இல்லைன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றிட்டாங்கன்னா அப்படின்னு வெல்லத்தை வந்து உங்களுடைய வீட்டு ஓரமாக போடுங்க. அதாவது நம்ம நிலைவாசல் முன்னாடி போகலாம், இல்லை நிலைவாசல் கிட்ட நம்ம போட்டால் நம்ம வீட்டுக்குள்ளே எறும்பு வந்துடும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு காம்பவுண்டு செவரோ அல்லது உங்கள் வீட்டு ஓரமாக உங்களுக்கு நல்லா சிமெண்ட்டு தரை போட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஓரமாக அந்த வெல்லத்தை வந்து கொஞ்சோண்டி தூவி விடுங்க. கொஞ்சமாக தூவி விட்டால் கூட போதும். அப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை நீங்கள் மொட்டை மாடியில் காலையில் போயிட்டு நீங்கள் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் ரொம்ப போட்டிங்கன்னா வீடு முழுவதும் எறும்பு வந்துடும். அதனால் கொஞ்சமாக தூவி மட்டும் விடுங்க. ஒரு ஒரு கையில் கொஞ்சம் மட்டும் எடுத்து தூவி விட்டுட்டு வியாழக்கிழமை காலையில் நீங்கள் வந்து மொட்டை மாடியில் நீங்கள் போட்டிங்கன்னா எறும்பெல்லாம் சாப்பிடும், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும், கடன் முற்றிலுமாக குறையும், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த இந்த வெல்லம் தீபம் வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அது கட்டாயமாக ஏற்றி பாருங்கள். அதாவது கடன் இருப்பவர்களும் சரி, ஏன்னா கடன் இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும், அதாவது குறைய ஆரம்பிக்கும். அந்த சுமை உங்களுக்கு குறையும். இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்ட்டு எவ்வளோ பேர் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த தீபத்தை ஏற்றி வைக்கும்போது உங்களுக்கு அந்த கடன் சுமை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏதேனும் ஒரு வழிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் வந்து சொல்யூஷன் தேடி போகும்போது உங்களுக்கு வழிகள் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த தீபமும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும், அதற்கான வழிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பானகம் வைங்க. ஏன்னா நமக்கு ஆடி மாதம் இருப்பதனால் பானகம் வைக்கலாம். பாலை சர்க்கரை போட்டு வைக்கலாம், சர்க்கரை வள்ளி கிழங்கு வைக்கலாம் வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம். நம்மளால் முடியுதோ எந்த நெய்வேத்தியமாக இருந்தாலும் வைக்கலாம். பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, தாமரை பூ வைப்பது ரொம்ப நல்லது. செவ்வரளி பூக்கள் varahi உகந்த பூக்கள். தாமரை இந்த மாதத்தில் வைப்பது ரொம்ப நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை கட்டாயமாக போடுங்க. ஏலக்காய் தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். வெள்ளை தீபம் ஏற்றுங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது மந்திரங்கள். மந்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தாயே நமக்கு, அதை மட்டும் சொன்னால் கூட போதும். நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், இல்லை ஒன்பது முறை சொல்லுங்கள், ஐந்து முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு கையில் கொஞ்சம் பூக்கள் அல்லது அச்சதை வச்சுக்கோங்க. வைத்துட்டு பிறகு கடைசியில் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கூட நீங்கள் சமர்ப்பணம் varahi amman பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இல்லை என்கிட்ட வந்து படம் இல்லை அப்படின்னா, சிலையில் அப்படின்னா அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதாவது அந்த விளக்குக்கு முன்னாடி அந்த அச்சதையை வச்சுருங்க, போதும். இந்த எளிமையான வழிபாடு தான் இது. இந்த வழிபாடு ஒரு அஞ்சு டு பத்து நிமிடம் கூட ஆகாது. ஆனால் கைக்கு மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இப்போ படமே இல்லை, சிலையும் இல்லை, நான் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, புதிதாக பார்க்குறீங்க அப்படின்னா கூட தாராளமாக பஞ்சமி தினத்தன்று நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். விளக்கு மட்டும் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். படம் தான் வாங்கணும், சிலை வாங்கணும்லாம் அவசியமே இல்லை. varahi அன்னை வழிபாடை பொறுத்தவரையும் ஒரு விளக்கு போதும். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் அம்மனுடைய வழிபாடு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா கூட தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிறைய பேர் வீட்டில் தீப தேங்காய் தீபம் ஏற்றலாமாலாம் கேட்பீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா கோவிலில் போய் ஏற்றலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய அம்மன் கோவிலில் இப்போ தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் போகின்ற கோவிலும் சரி, நான் விநாயகர் கோவிலுக்கு போனால் கூட அங்கேயும் தேங்காய் தீபம் போடத்தான் செய்கிறாங்க. அம்மன் கோவிலுக்கு போனால் அங்கேயும் தேங்காய் தீபம் போடத்தான் செய்கிறாங்க. ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறாங்க. ஸோ அப்போ நல்ல பலன் கிடைக்கிது. அப்போ அந்த தேங்காய் தீபம் கூட நீங்கள் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். மாதம் ஒரு முறை கூட நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி போய் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் அம்மன் கோவில், எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ varahi amman கோவில் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக தேய்பிறை பஞ்சமிக்கு போயிட்டு வாங்க. இப்போ varahi amman கோவில் என்கிட்ட பக்கத்தில் இல்லை, எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, போக முடியாது அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். சின்ன சின்ன வழிபாடு தாங்க நல்ல பலன் கொடுக்கும். நம்ம புதன்கிழமை முழுவதும் நமக்கு பஞ்சமி முழுவதும் இருக்குது. மாலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முப்பது ஆறு மணிலேருந்து நீங்கள் இரவு ஒன்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடு இருக்க ஒரு பத்து நிமிஷம் போதும் நமக்கு, ஒரு கால் மணி நேரம் தான் நமக்கு போதும். இப்போ காலையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் காலையில் வழிபாடு செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை காலையில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். காலையில் ஒரு ஆறு முப்பது வரை பஞ்சமி திதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது நமக்கு புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு மேலே தான் பஞ்சமி திதி ஆரம்பிக்கும், எட்டு இருபதுன்னு நினைக்கிறேன். அதாவது இதற்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், அதில் திதி நேரம் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. புதன்கிழமை காலையிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பஞ்சமி பூஜை செய்யலாம். சிறப்பான நேரம் நமக்கு புதன்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே. எப்போவுமே varahi அம்மனுக்கு மாலை வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடாக இருக்கும். எல்லாத்துக்குமே வழிபாடு செய்யுங்க. கஷ்டங்கள் இருக்குது, கடன் இருக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் varahi அம்மனுக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல தைரியம் கிடைக்கும்.
வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற varahi amman பற்றிய தகவல் தெரிந்துக்கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.